எல்லாம் ஃபஜ்ர் தொழுதீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போல் அடிக்கடி ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் சிறப்பாக முஸ்லீம்கள் கடைபிடிப்பார்கள் மாற்று மத நிகழ்ச்சிகளை அப்படின்னு சொன்னது உண்மையாக இருக்குங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الناس يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளை கெடுதலை விட்டும் நம் நம்முடைய செயலில் செய்ய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், அல் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் ப செயல்களை சீர்வா சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் மிக தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துல, ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நபிகள் நாயகம் காட்டித்தராத எந்த ஒரு விஷயத்தையும் யாரெல்லாம் செய்கிறீர்களோ அதெல்லாம் வந்து நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்க்கும். அதற்கான தண்டனை பெற்றுவிட்டு சொர்க்கம் போவீர்கள். மொத்தத்தில் நேற்று எல்லாருமே பயங்கரமாக என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன், அவனை கண்காணிப்பவன், அனைத்திலும் தீர்வானும் அவனே தான். சரி, அதில் நம்ம போய் எதையும் சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் என்ன சொல்கிறது, நபிகள் நாயகம் முன்னறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அடிக்கடி ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுவார்கள். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதில் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. இல்லை என்றால் நாம் கை சேதப்பட்டு போக வேண்டியதுதான். நம்ம நம்ம வந்து கவிஞர்கள் என்ற தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அத்தியாயத்தம் அன்னைக்கு இருபத்தஞ்சி வசனம் ஓதணுமா, இன்னைக்கு இருபத்தி ஆறு ஓதணும். அதுவில்லாஹி ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் உங்களுக்கும் இறைவன், உங்கள் முன்னோர்களை முன்னோர்களுக்கான மூதாதையருக்கும் இறைவன் என்று அவர் கூறினார். உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ள உங்கள் தூதர் தூதர் பைத்தியக்காரர் தான் என்று அவன் கூறினான். நீங்கள் விளங்கிக் கொள்வோராக இருந்தால் கிழக்குக்கும் மேற்குக்கும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றிற்கும் அவன் இறைவன் என்று அவர் கூறினார். என்னை தவிர வேறு கடவுளை நீர் கற்பனை செய்தால் உம்மை சிறை சிறைப்படுத்துவேன் என்று அவன் கூறினான். தெளிவான ஒரு பொருளை நான் உன்னிடம் கொண்டு வந்தாலுமா என்று அவர் கேட்டார். நீர் உண்மையாளராக இருந்தால் அதை கொண்டு வாரும் என்று அவன் கூறினான். அவர் தனது கைத்தடியை போட்டார். உடனே அது பெரிய பாம்பாக ஆனது. தமது கையை வெளிப்படுத்தினார். அது பார்ப்போருக்கு வெண்மையாக இருந்தது. இவர் திறமை மிக்க சூனியக்காரர் என்று தன்னை சுற்றியிருந்த சபையோரிடம் அவன் கூறினான். தனது சூனியத்தின் மூலம் உங்களை உங்கள் பூமியிலிருந்து வெளியேற்ற இவர் நினைக்கிறார். நீங்கள் என்ன உத்தரவிடுகிறீர்கள் என்றும் கேட்டான். இருவருக்கும் இவரது சகோதரருக்கும் அவகாசம் அளிப்பீராக. பல நகரங்களுக்கும் ஆள் திரட்டுவோரை அனுப்புவீராக. அவர்கள் திறமையான ஒவ்வொரு சூனியக்காரர்களையும் உம்மிடம் கொண்டு வருவார்கள் என்றும் சபையோர் கூறினர். குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சூனியக்காரர்கள் ஒன்று திரட்டப்பட்டனர். சூனியக்காரர்கள் வெற்றி பெற்று பெற்றால் அவர்களை நாம் பின்பற்றுவதாக நீங்கள் ஒன்று நீங்கள் ஒன்று கூறுவீர்களா என்று மக்களுக்கும் கூறப்பட்டது. சூனியக்காரர்கள் வந்தவுடன் நாங்கள் வெற்றி பெற்றால் எங்களுக்கு பரிசாக பரிசாக பரிசு உண்டா என்று ஃபிரௌனிடம் கேட்டனர். ஆம், அப்போது நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்கள் என்று அவன் கூறினான்.
நீங்கள் போடவிருப்பதை போடுங்கள் என்று அவர்களிடம் மூசா கூறினார். அவர்கள் தமது கயிர்களையும் கைத்தடிகளையும் போட்டனர். ஃபிரௌனின் கண்ணியத்தின் மீது சத்தியமாக நாங்களே வெல்பவர்கள் என்றனர். உடனே மூசா தமது கைத்தறியை போட்டார். அவர்கள் செய்போற்று அது விழுங்கிவிட்டது. சூனியக்காரர்கள் இறைவனுக்கு சஜிதா செய்து விழுந்தனர். மூசா மற்றும் ஹாரூனின் இறைவனாக அகிலத்தின் இறைவனை நம்பிக்கை கொண்டோம் என்றனர். நான் உங்களுக்கு அனுமதி அனும நான் உங்களுக்கு அனுமதியளிப்பதற்கு முன் அவரை நம்பிவிட்டீர்களா? உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்த உங்களின் குரு இவரே. இதன் விளைவை பின்னர் அறிவீர்கள். உங்களை மாறுகால் மாறுகை வெட்டுவேன், உங்கள் அனைவரையும் சிறையில் அறைவேன் என்று அவன் கூறினான். கவலை இல்லை, நாங்கள் எங்கள் இறைவனிடம் திரும்பி செல்வோர்கள் என்று அவர்கள் கூறினார். சதக்கல்லாஹு அலீம். மனுஷன் என்னதான் வந்து உண்மையை சொன்னாலும் உண்மையை ஏற்றுக்கிட்டாலும் உடனே உல்டாவாக மாறிடுவான். அதுக்கு நேர் எதிராக மாறி வேறு மாதிரி பேசுவான். வாக்கு கொடுத்தது என்ன, அவனை வந்து சூனியத்தை போடுவானோ, அவனை சூனியம் வென்று விட்டால் அவன் நெருக்கமாகணும். அப்படி இல்லைன்னா இங்கே வந்துடணும். கடைசி என்ன ஆகுது, சூனியக்காரர்களையும் மூசாவை ஒன்று சேர்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று, நீங்கள் வந்து எங்களை வந்து ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு அப்படி உல்டாவாக மாறிட்டாங்க. மாறிட்டவொடனே ஃபிரௌன் வந்து அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் சிறைப்பிடிக்கிறதுக்கு போகும்போது அந்த கடல் நிகழ்ச்சி நடக்குது. அது பெரிய விஷயம் என்னென்னா அந்த நம்பிக்கை தாங்க. நம்மளுடைய நல்லா இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, பெரும் நம்பிக்கை. மரணம் கிட்ட இருக்கும் பொழுதும் அவ்வளோ உறுதியாக நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறைவன் நம்பினதுனால கைப்ப காப்பாற்றப்பட்டு புதிய பூமியில் வந்து அமர்த்தப்பட்டாங்க. ஆனால் அந்த மக்கள் அங்கே போகிறதுக்கு பயந்தாங்க, அங்குள்ள மக்களை கண்டு. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, மோட்டிவேஷனல் ஸ்பீ ஸ்பீச் அது. அது மோட்டிவேஷன் ஒரு ஸ்டோரி. அது நம்பிக்கையான ஒரு ஸ்டோரி. உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அது வந்து நல்லா ஒரு கை கொடுக்கும். அந்த மாதிரி உறுதியாக நம்பணும் நல்லா வந்து. நேற்று என்னென்னலாம் நடந்திருக்கோ உங்களுக்கு இப்போ நிகழ்ச்சிகளை பார்த்தா தான் புரியும். நியூஸுகளை செய்திகளை பார்த்தா தான் தெரியும். நேற்று என்னென்னலாம் ஆனாச்சா, என்னென்னலாம் விளைவுகள் நடந்திருக்கு, எந்தெந்த அளவுக்குலாம் உயிர் போயிருக்கு, எவ்வளோ பேர் வாழ்க்கை போயிருக்கு, எல்லா விஷயம் நான் இன்றைக்கி வர செய்தியில் தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நிகழ்ச்சிகள் இருந்திருக்கும். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை. இறைவனுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் அவர்களுக்கு பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் அவன் நாடியதை தவிர அவர்கள் அவனது இருக்கை வானங்களை பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காட்பது அவனுக்கு சிரமமானதென்று அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா தஹ்மில் ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹ்த லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே ப வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக. அதே போல் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். தொழுகை மூலம் பொறுமை மூலம் உதவி தேடுங்கள் இறைவனிடம். நான் கண்டிப்பாக உங்களுக்கான தேவையை அவன் பூர்த்தி செய்வான். உங்களுக்கு எது தேவையோ அவன் சின் கண்டிப்பான முறையில் தருவான். நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு பயணிங்க. எந்த கவலையாக இருந்தாலும் அவனிடம் மன்றாடி கேளுங்க, அது இன்ஷா அல்லாஹ் மாறும். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.